ಪ ಸ த நி ப ம ப க ம ரே ச ச ப ம ரே ச த நி ப ம ப க ம ப ப ச நி ம ப நி.
Hello guys, welcome back to Sriveearadhana Channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, லாஸ்ட் வீடியோல நான் ஒரு vlog போட்டிருப்பேன். என் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு ஒரு vlog போட்டிருப்பேன். அதோட கண்டினியூட்டி வீடியோ தான் இது. இது வந்துட்டு தேர்ட் டே, அவளுக்கு வந்துட்டு தேர்ட் டே ஃபங்க்ஷன் பண்ற vlog தான் இது. இது வந்துட்டு பியூபர்ட்டி ஃபங்க்ஷன், ஓகேவா? தேர்ட் டே அவளை குளிக்க வச்சுட்டு சடங்கெல்லாம் செய்யற vlog தான் இது. லாஸ்ட் வீடியோ வந்துட்டு எனக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. Thank you for that response. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு என்னோட பொண்ணோட ஏஜ் கேட்டிருந்தீங்க. என்னோட பொண்ணோட ஏஜ் வந்துட்டு தேர்ட்டீன் இயர்ஸ், ஓகே. அப்புறம் வந்துட்டு சில பேர் வந்துட்டு ஒரு விதமா சொல்றாங்க இந்த வீடியோல போடுறது வந்துட்டு. நான் வந்து இந்த வீடியோ போடுறது வந்துட்டு என்னோட எனக்கும் என் பொண்ணுக்கும் இருக்கிற அட்டாச்மெண்ட் தான் வந்துட்டு இதுல நான் வந்து தெரியப்படுத்துறேன். எனக்கு நானும் என் பொண்ணும் ஒரு ஃப்ரெண்ட் மாதிரி தான். ஸோ வந்து இதெல்லாம் ஒரு மெமரிஸா நான் வந்துட்டு கேப்சர் பண்ணி விலாகா போடுறேன், ஓகே. பல பேருக்கு வந்துட்டு இது ஒரு சந்தோஷமான விலாகா தெரியும். சில பேருக்கு வந்துட்டு இது ஒரு வேற மாதிரி விலாகா தெரியும். அது வந்து எப்படின்னாக்கா, இது வந்து சந்தோஷமான விஷயம். ஸோ வந்துட்டு நீங்க இந்த வந் இந்த vlog வந்துட்டு நீங்க சந்தோஷமாவே ஹாப்பியாவே பாருங்க. அப்போதான் உங்களுக்கு வந்துட்டு இது ஒரு சந்தோஷமான ஒரு vlog-ஆவே தெரியும். ஏன்னா எல்லா கேர்ள்ஸ் வச்சுன்னு இருக்கிற அம்மாங்களுக்கு தான் தெரியும். இது வந்துட்டு தப்பான விஷயமே கிடையாது, ஓகேவா? இது வந்து சந்தோஷம், சந்தோஷத்தை நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை. ஸோ வந்து நான் வந்து vlog-ஆ எடுத்திருக்கேன், ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் லாஸ்ட் வீடியோல எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் வந்ததுனால நான் ரொம்பவே thank you சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபர்ஸ் கூட நான் வந்துட்டு thank you சொல்லிக்கிறேன், ஓகேவா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்துட்டு தேர்டு டே அவளுக்கு சடங்கு செய்கிற vlog, okay. அவங்களோட தாய் மாமா, எங்கள் அப்பா அம்மா ஃபேமிலி எல்லாம் வந்துட்டு அவளுக்கு வந்துட்டு முறை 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 இது செஞ்சு விடு விடுற vlog. அவங்க அத்தையெல்லாம் சேர்ந்து அவளை வந்துட்டு தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு அவளை குளிக்க வச்சுட்டு ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நலுங்கு வைக்க போறாங்க. அவங்க தாய் மாமா எல்லாமே சேர்ந்து சீர் வச்சுட்டு நலுங்கு வைக்க வைக்க போறாங்க. அந்த இந்த வீடியோ இந்த வீடியோ நீங்க பாருங்க, ஓகேவா? அப்படியே எங்க சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பக்கத்துல பெல் ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும், ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ வாங்க இந்த vlog வந்துட்டு கண்டினியூஸா பாருங்க.
ஊற்றுங்க, கையில் ஊற்று ஊற்று ஊற்றுங்க ஊற்றுங்க, வேகமாக ஊற்றுங்க.
ஊத்து ஊத்து ஊத்து, ஃபுல்லா ஊத்து மஞ்சளுக்கு.
ஆ ஊற்று. ரெண்டு வயிச்சா?
ரெண்டு.
ஆ ஊற்று. ம் வா, நீங்கள் வந்துடுங்க.
ஆ போதும் வா. தெல்லு மெல்ல சீக்கிரம் எங்க வச்சு
அங்கே இருக்கு.
கையில கட்டு, கையில கட்டு. அபி அபி. தண்ணியில கலக்கிட்டோம்ல, கொஞ்சம் தான் இருக்கு. அது அது வரைக்கும் தேவை.
ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம்
அதுக்கப்புறம் இங்க வந்துட்டு வடை செஞ்சாச்சு. எங்க நாத்தனார் தான் எல்லாமே செஞ்சாங்கோ. வடை, புட்டு, அதுக்கப்புறம் கேசரி எல்லாமே செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வரவங்களுக்கு நலுங்கு வச்சுட்டு ரிட்டன் க ரிட்டன் போறவங்களுக்கு வந்துட்டு தாம்பூலம் வச்சு பூ, பழம், அதுக்கப்புறம் வடை, கேசரி, புட்டு இந்த மாதிரி வச்சு க கிளம்பும் போது தாம்பூலத்தில் வச்சு கொடு கொடுக்குறது கொடுக்குறது இந்த மாதிரி ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது.
ஆ
ஒன்னும் இல்ல, அப்படியே இப்படி வச்சுங்க. அது நைட்டு வெளியே தான் வந்து படுத்துக்குவோம்.
வெளியே வந்து பாரு.
சும்மா இருக்கு சாயங்காலத்துக்கு வரும்.
புடிங்க புடிங்க. எங்க ஏச்சு நில்லு.
ஊந்துச்சுன்னா படுத்துன்னு இருக்கும்போது இன்னும் மேல இருக்கு, நல்லா நேர் நிறுத்தி வைங்க.
அப்புறம் இன்னொன்னு சொல்லணும்னு நினைச்சேன். இப்போ இருக்கிற காலத்துல வந்துட்டு கேர்ள்ஸுக்கெல்லாம் வந்துட்டு ஸ்கூல்லயே இதை பத்தி எல்லாமே சொல்லிடுவாங்க. அவங்களுக்கு வந்து ப்ரிகாஷன் மாதிரி முன்னாடியே வந்துட்டு இதை பத்தி எல்லாமே சொல்லிடுவாங்க. ஸோ வந்துட்டு நம்மள பேரண்ட்ஸை விட ஸ்கூல்லயே வந்துட்டு இதை பத்தி எஜுகேட் பண்ணிடுவாங்க. நாம் இந்த மாதிரி விளாக் எடுக்கிறதுல வந்துட்டு எந்த தப்பும் கிடையாது. பசங்களுக்கு எல்லாமே தெரி தெரியட்டும். அதுக்கப்புறம் பொண்ணு பொண்ணு கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு இது முன்னாடி ஏற்கனவே இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்சுதான் வச்சிருப்பாங்க. ஓகேவா? ஓகே, இப்போ வந்துட்டு நான் தான் அவளை ரெடி பண்ணிட்டு இருக்கேன். வேற யாரும் இல்லை. ஸோ வந்துட்டு எல்லாம் அங்கே கிச்சன் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ வந்துட்டு அவளை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அவங்க மாமா வந்துட்டு அங்கே வந்துட்டு ஓலை க கட்டின்னு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்கூல்ல கூட இப்போல்லாம் வந்துட்டு சின்ன பசங்களே வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ணிடுறாங்க. ஸோ வந்துட்டு என்னோட பொண்ணு வந்துட்டு தேர்ட்டின்னு, அவளுக்கு வந்து சொல்லவே தேவையில்லை. அவளோட அவளோட சின்ன பசங்கள்லாம் அவங்க அவங்களோட கிளாஸ்ல வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க. ஸோ வந்து இது வந்து அவளுக்கு புதுசே கிடையாது. ஓகேவா?
முன்னாடி ஆராதனா போட்டிருக்காங்க.
சேர் போட்டீங்களா? சேர் அங்க வை. இல்ல, சேர் போட்டுதான் அவங்க இப்படி இப்படி படுத்த மாதிரியே.
அது சேர் சேர் மேல ஒண்ணும் போட வேண்டாம் இல்லையா? சேர் மேல ஒண்ணும் போட வேண்டாம் இல்லையா?
ஒரு தட்டுல பச்சரிசி வெத்தலை பாக்கு வச்சு அதை சேர் கீழே வை.
பச்சரிசி வெத்தலை பாக்கா.
ஆமா,
பொறுமையா வராங்களா பாரு.
என்ன அப்படி தள்ளுறதானே?
Thank you is a lot. In my videos, I go into detail about.
அவಳು ಅದು ಕೂತಿದ್ಮೇಲೆ
ஆ.
இது இங்கேனே இது
ஆமா, போதும் இல்லையா?
டான்ஸ் ஆடிட்டே வா.
போதும் இல்லையா? எங்க வரத வெண் போதும் இல்லையா? அண்ணன்
அப்படியே டான்ஸ் ஆடிட்டே வா.
இல்லடா, இதுதான். ஏய், இருடி.
இருமா.
கூப்பிடவா?
இல்ல, இல்ல, உட்கார வச்சிருந்தா வேணாம்.
பிரியா, சொல்லு.
அந்த
ரெண்டு கையில, ரெண்டு கையா எடுத்து விட்டதா?
தூங்கிட்டேன். யார சுத்தணும்? அவரு கூட்டினாருன்னா இந்த அம்மா கூட்டினாராங்க.
அந்த
பயங்கர கேட்டியா இருக்கும் போல இது இது.
நானே உங்களை அப்படிதானே பிடிச்சேன்.
ஆமா ஆமா, அப்படியே அம்மாவும் பொண்ணும் ஒரே மாதிரி தான் இருக்கீங்க.
அது இவங்க ஃப்ரெண்ட் அப்செட் பண்ணிருக்காங்க. எங்க அப்பாவோட ஃப்ரெண்டு.
மூணு சுத்து வந்தியா? இல்ல இல்ல, ரெண்டு மூணாவது மூணு வரணும். நாளைக்கு கல்யாணம் பண்ண ஆ, உட்கார வைப்பா. கையெடுத்து கொஞ்சம் உட்காரு.
கையை
சொல்லுங்க. ஏய், ஏய், தெரியும் வந்து முகத்துல. ஏய், ஏய்.
ஏய், லைட்டு போடுங்க, வெளிச்சமே இல்ல. அது அது எடுத்துட்டு வா.
அவ்வளவுதான்.
வை, வை, அப்படியே வை.
பங்கு விட்டு கூடாதா?
இல்ல குட்டிமா,
லைட்டா லைட்டா. அதுதான் குடி. பூவை போட்டு காசு மாலை போடு.
குட்டிமா, ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு.
ஏங்க போட முடியாதீங்க.
ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு.
இந்த காசுல தான் போட முடியும்.
வா, வாங்க, இங்க போடாதீங்க. வாங்க.
அவங்க சரி, காசு.
சரி, ம்.
இந்த பக்கம் அந்த பக்கம் போட்டு எப்படி மேக்கப் எல்லாம் அழிச்சிட்டாங்க.
இந்தாங்க.
சும்மா சைட்ல வையே.
சரி, நானே தெரிஞ்சுக்கிறேன். இந்தா, பூ பூ போடுங்க. பூ
வாங்க.
வாங்க.
எப்படி இருக்கீங்க?
வாங்கம்மா.
தட்டு எடுத்து கூட அம்மா கிட்ட.
ஓ அப்படியா?
அம்மா கண்ணனுக்கு.
ம், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
நான்
நல்லா நல்லா இருக்கேம்மா.
ஃபுல்லா குடிச்சிட்டே இருக்கே மூஞ்சி.
ஒயிட் கலர்ல, ஒயிட் கலர், ஒயிட்.
வயிற்றுடா, வயிற்றுடா இது.
வந்துட்டாங்க. அது பில்லு எங்க வந்துச்சு?
வீட்டுக்கு எடுத்துன்னு போனாங்க தட்டு இருக்காங்க.
கை ஆ முகத்தை வச்சுக்கோ.
கையை காட்டு, நீ வாங்கி வச்சுக்க போதும்.
ஏ அந்த கையில கொட்டிக்கோ, அந்த கையில. ம், நீ கட்டு.
ஓ இதுல
போறீங்களா?
அதெல்லாம் இருக்கு, நீ எனக்கு தேட முடியும்.
அத்தை அத்தை வை. அத்தை அத்தை வை.
அச்சியா, அது அது போடுங்க. இந்த இது
வாங்கம்மா, வாங்க.
உங்க பாப்பா கூப்பிட்டு இதோ வராம வெளியே போயிருக்கேன், அவங்க தம்பி கூட வெளியே போயிருக்கேன். வாங்க, கிளம்பி நின்னாங்க. அந்த அம்மா அவங்க அப்பா கூப்பிட்டாங்க. இதோ வந்துட்டாங்க. இதோ வந்துட்டாங்க. ஆ சரி, நல்லா இருக்கியம்மா?
இதுவா இருக்கு.
ஏன் போனது கொஞ்ச நேரம்.
அவங்க எப்படி இருக்காங்க அம்மா? பொண்ணு எப்படி இருக்காங்க? ஆ, பிள்ளை பையன் எல்லாம் எப்படி
அது இருக்குது, அங்கதான் இருக்குது.
ஆ
அடுத்த மாசம்
ஆமா ஆமா, அது வரணும்ல. கோயிலுக்கு போயிட்டு தானே வருவாங்க. நீ உன் பிள்ளைங்க இட்டுட்டு வரலாம்.
அவங்க வழி விடுறா.
இல்லைம்மா, ஆடு ஆடு அங்க வரக்கூடாது.
இல்ல, அவளோட பெரியவ தானே.
ஏங்க வீடியோ எடுக்கும்போது மரம் மரமே வராதீங்க. என்னங்க நீங்க?
மாமா நீ வந்து வா.
மீனா.
ஆ? தெரியலையே. இவங்க செய்யலாமா?
ஆ சரி சரி.
கூப்பிட்டவா?
நான் வரலையா? வெளியே வெளியே போயிருக்கேன்.
ஆ ஆ கூப்பிட்டேன்.
கடைக்கு போயிருக்கிறேன்னா பாரு, இருக்காங்களா?
ஆமாவா? இல்ல வரல, அங்க பாட்டி.
வரலையா? ஆமா.
டேய் விடு.
ஆ,
டேய் டேய், இங்கே வந்து இருக்காங்க.
பில்லி வைக்கணும் நம்ம. ஆ, பில்லி எடுத்துட்டு வந்து வைக்கணும் அதுல.
நான் சொன்னேன் அர்த்தம் புள்ளி போடணும்.
ஆமா. வழக்கு ஏத்தாம வச்சிருக்கீங்க.
அதான் நான் சொன்னா.
ஏமா வழக்கு ரெண்டு முக்காலுக்கு ஏத்தணும்ல?
ஆ,
முக்காலுக்கு ரெண்டு ஏத்தவே இல்ல.
அதான்.
சாமி தானே முக்காலுக்கு ஏத்தணும். இப்ப முக்காலுக்கு ஏத்திதான் அந்த இதுல வைப்பாங்க.
இருக்கா?
சின்னது பாதி சின்னதா இருக்கு.
ஆ.
இது சின்னது. பரவாயில்ல.
ஆமா, முக்காலுக்கு ஏத்தணும். இருக்கிறாங்களாம்மா? ஆரம்பமே வைக்கணும்.
ஆ, ஆகாஷ், போ. அதான் நறுங்கி வை, போ. போ. ஃபங்க்ஷனுக்கு என்னன்னு கேக்குறா. போ. போ, அனு.
இவங்களாம் வருங்காலத்துல உட்காருவாங்க, அதை பிராக்டிஸ் பண்ணிடுவாங்க.
ஏய், அபி இருடி, எடுக்கவே இல்ல.
எங்க அனு? எங்க அனு?
இங்க இங்க
வா. அச்சா வச்சிட்டியா?
அச்சா வச்சிட்டியா?
பிராக்டிஸ் தேவை தெரியுமா?
அச்சா வச்சியா இல்லையா?
அச்சா வச்சிருச்சு, அனு தான் பாக்கி. ஏய், அவன் தம்பி வானா, நீ மட்டும் வை.
அவன்
வேணாவா?
அவன் அவன் காண்டு காண்டு
என்ன வேணாம்? குங்குமம்.
வைக்க வைக்கணும் தானே?
சின்ன பையன்.
நாங்க
வைக்கணும்ல யார?
வச்சிட்டியா?
போடா போடா, நீயும் போடா. உனக்கு ஏய், இவனுக்கு கொஞ்சம் வைங்க.
வாய் ஆட தெரியும்.
Choose Hafle when perfect timing matters the most.
India's first multi-timer gas hob with graduated technology.
போங்க நீங்க.
பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாத்தையும் மாத்திடு.
வாங்க வாங்க வாங்க. அது இருக்கு. வாங்க, வாங்க, வாங்க.
டேய் டேய் டேய்.
மாமா மாமா
நீங்க போங்க.
மாமி என்ன பண்ணும்?
போங்க நீங்க. சந்தனம் குங்கம்.
தள்ளி ஆகர்ஷன்.
வாய பாருங்க.
உன்னை ஃபங்க்ஷன் நீ சொன்னல, அது யாருமே நிறைவேற்றலையே.
புரியல, என்னது?
உனக்கு தான் ஃபங்க்ஷன் சொல்லி அது உங்க வீட்டுக்காரர் நிறைவேற்றிட்டாரு.
ஓஹோ, அங்க சார்.
எது?
ஆச்சு, அவ்வளவுதானா?
ம், வாடா.
அவ்வளவுதானா? முடிஞ்சுதா?
ஆ ஆ, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
உங்களுக்கு விளையாடுறதுக்கு சாமான் எடுத்து வந்தேன்.
அப்படியே வாங்க.
போடுடா, அப்படியே, அப்படியே, போடு.
அதான் ஒரு ரூபாய் காயின் போனாங்கல்ல. ம், எழுப்பலாமா?
ம்.
சாமி போடுற சிக்கனா?
நீங்க இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி தள்ளி வாங்க.
என்ன சொன்ன நீ? சாப்பிடுவா? கையை கழுவா, ஏஞ்சி வா. கையை கழுவாம உட்காருவ.
போட்டது
எல்லாரையும் மதி, சரியா? நல்லா இரு.
வர வர.
சாம்பார். ஏய், இவன் ஒருத்தன்.
அது ஆக மாட்டேங்குது.
வாராய தோழி வாராய.
என்ன மெல்லமா நடக்கிற? அவ்வளவு பொறுமையா ஆறுதுடா.
நான் போனா தானே.
குனிஞ்சு போ, குனிஞ்சு.
குனிஞ்சு போட்டு கீழே போடலையா?
ஆமா, இது போடணுமே.
ஒளியிலே தெரிவது.
போடு.
அப்புறமா நான் போடுறேன், போட்டு விடுறேன், சரியா?
பாப்பா, அந்த வீடியோ எடுக்கலாம் சார். அந்த கும்பல்லாம் போயிட்டாங்களா சார் அப்படின்னு தலையை எடுத்து காட்டுவேன், சரியா?
ம், குனிஞ்சு போ.
உட்காந்தீங்க. அதான் அதான் செட்டில் ஆயிடு. ஒரு வாரத்துக்கு செட்டில் ஆயிடு.
அங்கேயே இருக்கணும். இப்ப ரூம் விட்டு வெளியில வரக்கூடாது, சரியா? ரூம் விட்டு வெளியில வரக்கூடாது. ஆமா, அதுக்கு தான் உட்கார வைக்கிறது. லெவன் டேஸ் வரைக்கும் வரக்கூடாது. படுக்க அது அப்புறமா நான் பாய் போட்டு.
அங்கேயே அங்கேயே படு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து தேர்ட் டே பியூபர்ட்டி செரிமனி. நாங்கள் வந்துட்டு இப்படி தான் செஞ்சோம் என் பொண்ணுக்கு சடங்கு. ஓகே, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. நாங்கள் வந்துட்டு இப்படி தான் செஞ்சோம். பியூபர்ட்டி செரம செரிமனி வந்துட்டு இப்படி தான் போச்சு எங்களுக்கு. எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பி, அது சொல்லவே முடியாது. அந்த ஹாப்பினஸ் வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமா இருந்தது எங்களுக்கு. இது ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா? ஸோ வந்துட்டு நீங்களும் வந்துட்டு ஒரு ஹாப்பியாக வந்துட்டு இந்த வீடியோவை பாருங்க, ஓகேவா? அப்படியே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு அடு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வந்துட்டு இந்த தேர்ட் டேக்கு அப்புறம் வந்துட்டு அவளுக்கு தீட்டு கழிக்கிறது, லெவன்த் டே தீட்டு கழிக்கிறது ஓமோ, இந்த vlog vlog எல்லாம் எங்கள் சேனல்ல வரும். நெக்ஸ்ட் அடுத்தடுத்து நீங்கள் வந்துட்டு பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க, ஓகேவா? Bye, take care.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
Base.